இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜயும் வராரு. எப்படி இருக்க போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
ரொம்ப சிம்பிளா கேக்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் வர்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், இப்ப தமிழ்நாடு பாஜகவை பொறுத்த வரைக்கும் வந்து தலைவர்கள் மாற்றம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து
அதெல்லாம் மாத்த மாட்டாங்க. ஏன்னா ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டு அதெல்லாம் சும்மா அதெல்லாம் சொல்றது ஆயிரம் சொல்லலாம். அது வந்து இந்த கணக்குகள் தப்பா போயிடும்.
எல்லா போலீஸ் ஸ்டேஷன்ஸ்லயும் வந்து விஜய் அவருடைய வழக்கறிஞர்கள் அணி வந்து இருக்கு, மக்களை வந்து கைட் பண்ண போறோன்ற அளவுக்கு.
நீங்க நினைக்கிற கணக்கெல்லாம் வேற. நான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் வந்து பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ல வந்து
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ரமேஷ் சேதுராமன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்ப தமிழ்நாடு பாஜகவை பொறுத்த வரைக்கும் வந்து தலைவர்கள் மாற்றம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து
அதெல்லாம் மாத்த மாட்டாங்க. அதெல்லாம் மாத்த மாட்டாங்க. ஏன்னா ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டு போய் போயிட்டு இருக்கும் போது அவ்வளவு ஈஸியெல்லாம் அதெல்லாம் மாத்தலாம் முடியாது. அது பண்ணவும் மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு.
இவருக்கு வந்து மத்திய அமைச்சர் மாற்றப்படும்னு சொல்றாங்க.
காரணம் என்னன்னாக்கா இந்த கண்டினியூட்டி வேணும். அதெல்லாம் சும்மா அதெல்லாம் சொல்றது ஆயிரம் சொல்லலாம். ஆஹ் அது வந்து இந்த கணக்குகள் தப்பா போயிடும். ஏன்னா அடுத்த தலைமை இதை கொண்டு வந்துட்டு நீங்க ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிதான் ஃபேஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அப்புறம் அதெல்லாம் வந்து மாத்துறதுங்கிறது
எக்ஸாக்ட்லி நான் தான் கேட்க வந்தேன். ஏன்னா டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய வீரியத்துல இருக்கிறாரு annamalai. அவருடைய செயல்பாடுகள் அவரே சொல்றார் ஸ்டேட்மெண்டா, என்னுடைய செயல்பாடுகள் அதை நோக்கி தான் இருக்குன்னு ரொம்ப ஓப்பனாவே அதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாரு.
அதான் அவங்க சொல்லிக்கலாம், யார் எல்லாரும் சொல்லிக்கலாம். இப்போ திருமாவர்களை கேட்டா கூட நாங்களே தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைப்போம் கூட அவர் சொல்லுவார். சரி, அது வேற விஷயம். ஆனா பிராக்டிக்கலி என்ன ஏதுங்கிறது இது is long journey.
How much possible sir? ஒரு ப்ராபபிலிட்டி எவ்வளவு இருக்கும் சார்?
இல்லைங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டுங்க. ஆனா அதை அதை பண்ணணும்னு அதுக்கு பண்ண வேலை வேலையை வேலைகள் இருக்கு, பண்ண முடியும்.
Okay
ஆனா நீங்க எதிர்பார்க்குற டைம் லைன் வந்து சரியா இருக்கும்.
okay two years it's a very short span of time.
Definite அது அப்சல்யூட்லி இன்ஃபேக்ட் not பாசிபிள்னே சொல்லுவேன். பாஜகவிற்கு பரம முக்கியமான ஒரு ஆப்போனண்டா யார் இருந்திருக்கணும்?
D M K
அப்புறம் அப்போ டிஎம்கே ஃபர்ஸ்ட் நீங்க ஃபோக்கஸ் பண்ணாம நீங்க ஏன் ஏடிஎம்கே ஃபோக்கஸ் பண்றீங்க?
sir, நான் இன்னைக்கு நடக்கிற சண்டை அப்படித்தான் இருக்கு. பாஜக ஏடிஎம்கே தானே போய்கிட்டு இருக்கு.
நோ, இதான் சொல்றேன், தப்பான அதாவது உங்களோட ப்ரையாரிட்டிஸ் எப்படி இருக்குன்னா, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் கம்பீட்டின்ட்டு இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு போய் அங்க போய் பாத்துக்கலாம்னா வேற. நீங்க கீழே நம்ம இங்க முதல்ல அடிச்சுப்போம் அடுத்தது பார்த்துப்போம் அப்படின்னா ரெண்டு பேரையும் நீ மேலே ஏறாத நான் மேலே ஏறாதங்கிற மாதிரியான ஒரு ஆஸ்பெக்டுக்கு தான் அது போகும்.
Exactly they won forty சீட்ஸ்ல.
எடப்பாடி செய்ததும் தவறுதான். மூணாவது டேர்ம் எல்லாரையும் அனுசரிச்சு போயிருந்தா அடுத்த டேர்ம் வந்திருக்க முடியும். ஆனா அவர் கட்சி தன் கண்ட்ரோல்ல இருக்கணும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல போக்கஸ் பண்ணதுனால ஒரு டேர்மை நீங்க வந்து வந்திருக்க வேண்டிய டேர்மை கோட்டை விட்டீங்க. அதனால என்ன ஆச்சு?
லாஸ் அவங்களுக்கு தானே.
அப்போ வந்திருந்தா வந்திருந்தா அதே ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆயிருக்கும். அது அதுக்கப்புறம் பிரச்சனை வருதா என்னங்கிறது வேற.
டெஃபினட்டா.
ஆனா இன்னொரு டேர்ம் ஏடிஎம்கே டிஎம்கே வராமல் போயிருந்ததுன்னா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்ட் இருந்திருக்கும்னு யோசிச்சு பாக்குறீங்க.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் விட்டு கொடுக்கிறாரு கூட்டணின்னு வந்தா இவங்க விட்டு கொடுக்க ரெண்டு பேரும் தயாரா இல்லைன்ற மாதிரி புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, இதுல பல கணக்குகள் இருக்கு. திரும்பவும் சொல்றேனே, இது வந்து இதுல வந்து அவங்க போன வாட்டி இப்ப கடைபிடிச்ச நம்பர்ஸே அழகா கடைபிடிச்சிட்டு அந்த கேரண்டியும் கொடுத்தாங்க.
Okay sir.
எல்லாம் அத்தனையும் என்ன அது என்ன யார் யாருக்கு என்ன நின்னாங்களோ அவங்க வின் பண்ணிட்டாங்க. பெருவாரியாக இருந்தவங்க எல்லாம் they have gone back to இதுங்கிற மாதிரி தானே இருக்கு. ஸோ இதைத்தான் நீங்க பார்க்கணும். கணக்கு அப்படின்னு நம்ம தெளிவா பார்த்தோம்னாக்க இது எல்லாமே ஒரு முறையான ஒரு இதுதான். ஸோ அதனால நம்ம வந்து சும்மா போற போக்குல வந்து சொல்லிட்டு போக முடியாது. அதனால எல்லாமே அரசியல் அரசியல் கணக்கு அப்படிங்கிறதுல வந்து காஸ்ட் ஈக்குவேஷன்ல இருந்து ரிலீஜியஸ் ஈக்குவேஷன்ல இருந்து இது எல்லாமே இது இதெல்லாம் நீங்க பண்றதுக்கு உங்களுக்கு அந்த கரெக்டான ஒரு you have to crack that formula, you have to crack that method. You should know யார் உங்களுக்கு நண்பன் எந்த சமயத்துல, யார் உங்களுக்கு எதிரி எந்த சமயத்துல. நீங்க தொலைநோக்கு பார்வையோட என்ன பண்ண போறீங்க? எனக்கு செகண்ட் பிளேஸ் இன்னைக்கு வேணும்னு சொல்லிட்டு நீங்க ஃபர்ஸ்ட் பிளேஸை ஃபர்ஸ்ட் டீத்ரோன் பண்ணாம திரும்ப செகண்ட் பிளேஸே அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா அவங்க ரொம்ப தெளிவா பண்ணுவாங்க. அவங்களோட நரேட்டிவ் எல்லாம் பாருங்க, ஏடிஎம்கேவும் பாஜகவும் ஒன்னா இருந்தப்போ டிஎம்கே டிஎம்கே கூட்டணி தான் சொன்னது பாத்தீங்களா, இவங்க வந்து சிறுபான்மைக்கு எதிராக அதிமுக செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் சொல்லும் போது இந்த தப்பான கணக்குக்கு விழுந்தாங்க. இவங்க என்ன சொன்னாங்க உடனே, ஓ இதனால தான் எங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டுலாம் வரல, ஏன் இன்னைக்கு எங்க வந்து கிளீன் சீட் எங்களுக்கு ஒன்றும் வரல. அப்போ உங்களுக்கு யாருக்கு என்ன ப்ரையாரிட்டி?
டெஃபினட்டா.
பாஜகவுக்கு திரும்பவும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ரையாரிட்டி, நீங்க அதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. இருபத்தாறுங்கிறது அடுத்த கட்டம், அப்புறம் பாத்துக்கலாம். அதிமுகவுக்கு என்ன ப்ரையாரிட்டி? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்போ உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை நிரூபிக்க வேண்டிய இடம் இது. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், இங்க அதுக்கேத்த மாதிரி பண்ணிருக்கணும். அப்போ அது ஒரு சரியான ஒரு மூவை நோக்கி போயிடும். த்ரீ சிக்ஸ்டி பர்சன்ட் வின் பண்ணியிருந்தா கூட அந்த கூட்டணி எதிர்த்து உங்களுக்கு உங்க எத்தனை கட்சி எவ்வளவு பேர் கூட்டணி, இங்க பாருங்க எங்களுக்கு வந்து மூணு பார்ட்டி நாலு பார்ட்டி மட்டும் தான் கூட்டணி, நாங்க பாருங்க எப்படி வின் பண்ணோம்னு சொல்லிருக்க முடியும்.
டெஃபினட்டா there will be a very big possible. அதான் சொல்றாங்க, பெரிய நீங்களுமே சொன்னீங்க அது பெரிய பாசிபிள் இருந்திருக்கும். சார், என்னுடைய இறுதி கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜயும் வராரு. இங்க ப- பரிச்சயமான பிரதானமான இரண்டு கட்சிகள் இருக்காங்க. பாஜக வளர்ந்துட்டு இருக்குன்னு ஒரு பக்கம் எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க, அவங்க ஒரு கூட்டணியில ஃபார்ம் பண்ணி. சோ நாம் தமிழர் வந்து அவங்களுடைய ப்ரூவன் ஓட்டை காமிச்சிட்டாங்க, இன்னைக்கு வந்து மாநில கட்சியா அங்கீகரிக்கப்பட்டாங்க. எப்படி இருக்க போகுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
ரொம்ப சிம்பிளா கேக்குறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் வர்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார் சார் சொல்லியிருக்காரு அவர், அதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாரு, மாணவர்களை சந்திக்க போறதுக்கு டேட் கூட கொடுத்துட்டாரு. இப்ப
ரஜினிகாந்த் கூட அதெல்லாம் பண்ணாரு. ஸோ அதெல்லாம் ஆனா ஆனா லேட்டஸ்டா நீங்க பாத்திருப்பீங்க, கடந்த சில தேர்தல்களாக தேர்தலுக்கு முன்னாடி வந்து ஒரு சில படங்கள்லாம் வந்து ஒரு சில பேனர் பேர்ல வந்து திடீர்னு வந்து தயாரிப்பாங்க, பெரிய பட்ஜெட் படமா இருக்கும்.
சார், அவங்க
அப்புறம் வந்து ரஜினிகாந்த் அதுக்கப்புறம் வந்து அதை அமைதியாயிடுவாரு. ஸோ அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. லேட்டஸ்டா கூட பார்த்துருப்பீங்க. இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் வந்து ஏதோ கூலின்னு ஒரு படம்னு நினைக்கிறேன், அந்த படத்துக்கு ஒரு பெரிய பேனருக்கு கீழே வந்து தயாரிக்கப்படுகிறது அந்த படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் சமயத்துல அது இந்த எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட பேச்சுக்கள்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ எதுவும் பாசிபிள். அதனால வந்து நீங்க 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 பாக்குறத பாக்குறதெல்லாம் வச்சு நீங்க வந்து இது நடந்துரும் அப்படின்னு ஒரு அனுமானத்துக்குள்ள
ஓகே. ஃபைன். சார் ப சார் அவரோட ஆக்ஷன்ஸே அப்படி இருக்கு. விஜய் அவருடைய ஆக்ஷன்ஸ் இப்ப எல்லா எல்லா போலீஸ் ஸ்டேஷன்ஸ்லயும் வந்து விஜய் அவருடைய வழக்கறிஞர்கள் அணி வந்து இருக்கு. மக்கள வந்து கைட் பண்ண போறோம்ன்ற அளவுக்கு இனிஷியேட்டிவ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? நான் அதனால கேட்கிறேன். Because அவர் உறுதியா இருக்கார்ல.
எல்லா இடத்துலயும் இருக்குங்க. இருங்க வரேன். நான் தான் திரும்பவும் சொல்றேனே, நீங்க நினைக்கிற கணக்கெல்லாம் வேற, நான் நான் வந்து என்னுடைய பர்சனல் அனுமானத்துல போடுற கணக்கு வேற.
ஓகே.
இது தப்பா எது வேணா, நான் கூட தப்பா இருக்கலாம், நீங்க கூட தப்பா இருக்கலாம்.
ஓகே.
Correct?
<laughs> Fine sir, fine. நீங்க சொல்லுங்க.
நானும் தப்பா இருக்கலாம்.
நீங்க எனக்கு உங்களோட கணக்கு தெரியணும் இப்போ.
இல்ல இல்ல நான் சொல்றேன், நான் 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 தான் சொல்றேன், நானும் தப்பா இருக்கலாம், நீங்களும் தப்பா இருக்கலாம் இல்லையா? டூ இயர்ஸ் இருக்குன்னு சொல்றோம், பார்ப்போம்.
ஆமா.
நம்ம அதை வந்து பொறுத்து இருந்து தானே பார்க்கணும். ஸோ அது அதை வந்து பார்க்கலாம். அதை வந்து இருக்கா, அது எலெக்ஷன் வரைக்கும் எப்படி போகுது, எந்த ஸ்டேட்டஸ்ல மூவ் ஆக போகுது, எந்த டைரக்ஷன்ல போகும், இது எப்படி எல்லாம் வந்து ஏன்னா because இளைஞர்கள் ஓட்டுங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து மிகப்பெரிய ஃபேக்டரா இருக்கும்.
சரி.
நான் பாராளுமன்ற தேர்தலை கூட மக்கள் வந்து இப்போ பெரிய இன்ட்ரெஸ்டோட போடுவாங்களான்னு தெரியாது. ஆனா வந்து சட்டசபை தேர்தல்னா அந்த மாநில மக்கள் வந்து பெருமளவில் போடுவாங்க, இளைஞர்கள்லாம் நிச்சயமா போடுவாங்க. இது வந்து பல பல ஃபேக்டர்ஸ் இருக்கு. நான் வந்து ரஜினி அவர்களை பத்தி இதெல்லாம் பேசணும், நான் அவர் அரசியலுக்கு வரமாட்டாருன்னு சொன்னப்போ வந்து யாருமே நம்பல. எங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, அவர் வராருன்னா வந்தா பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். எப்போ பீக்கா அவரை பத்தி ரீசெண்ட் டைம்ல பேசினப்போ, ஜஸ்ட் அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இதையும் சொல்றேன், பொறுத்து இருந்து பார்ப்போங்க.
ஓகே. ஓகே.
ஸோ கணக்குகள்
நான் அத விஜய் விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகத்துக்கான பதிலா நான் அத எடுத்துக்கிறேன். பிரதான கட்சிகள் மூன்று இருக்கு.
இல்ல அதுக்கு இல்ல இல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கான பதிலா எடுத்துக்காதீங்க. ஏன்னா அதை அவங்க தான் சொல்லணும். நான் வந்து ஒரு அரசியல் பார்வையாளரா என்னுடைய பார்வையை எடுத்து வச்சிருக்கேன்.
ஓகே. அததான் சொல்றேன். உங்களுடைய பார்வைய அந்த கட்சி மேல நான் எடுத்துக்கிறேன் சார். மத்த கட்சிகளுக்கு சொல்லுங்க.
மற்ற கட்சி சி நாம் தமிழர் கட்சி கூட இந்த வாட்டி சீட்டு கம்மியா, இது ஓட்டு கம்மியா வாங்கினாங்க. நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் வந்து பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ல வந்து ஸ்கோப் கம்மி.
ஆமா.
ஏன்னா அது வந்து எமோஷனல் ஆஸ்பெக்ட்ல ஒரு சில விஷயங்கள்லாம் பேசினா நீங்க எதிர்ப எதிர்பட முடியாது.
பிரதமர் முன்னிறுத்தல அவங்க.
ஆனால் ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது அவங்களுக்கு ஸ்கோப் ஜாஸ்தி. ஆனா அவங்க வந்து ஒரு பீக் அச்சீவ் பண்ணிட்டாங்க, ஒரு பிளாட்டூ அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய. இதுக்கு மேல பெருசா அவங்களால வந்து அந்த இந்த இளைஞர்கள் ஈர்ப்பா இருக்கட்டும், இந்த இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு அவங்க நம்பர்ஸை கொண்டு போக முடியுமான சான்சஸ் ஆகலாம். ஆனா இது வந்து ஒரு ஒரு அவங்க வந்து ஒரு பீட்டா ஒரு பிளாட்டூ அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னு வேணா எடுத்துக்கலாம் அந்த இதுக்கு.
எஸ். Okay sir.
அப்படி அதுதான் நான் அப்படி பாக்குறேன். இது எப்படி ஆக போகுதுங்கிறத பார்க்கணும். மேபி இந்த வாட்டி வந்து அவங்களோட இது மாறலாம். ஓகே, நம்மளுடைய நம்பர்ஸ் அச்சீவ் அப்படின்னாக்கா அடுத்த கட்டமாக நம்ம வந்து கூட்டணி பத்தி பேசுற விவகாரங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு திசைக்கு நோக்கி போகலாம். அவரு என்ன கணக்கு பண்ணுவாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி ஒருவேளை இந்த இது இவங்களுடைய கட்சி, இந்த விஜய் அவர்களுடைய கட்சி வந்து வந்துடும் அப்படின்னா கூட்டணி போடுவோம், நாங்கள் இப்படி விற்போம் அப்படின்னா ஒரு கணக்கெல்லாம் சொல்லலாம்.
Okay fine. வாங்க. நீங்களே சொல்லுங்க. ஓகே.
ஆனா அது என்ன எதுவா இருக்க போகுது, எப்படி இருக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ஏன்னா ஒரு பக்கம் கட்சிகளோட கன்சாலிடேஷன் நடக்கணும். இதுல சின்ன கட்சிகள் இப்போ இது சரத்குமார் கட்சியை எடுத்துங்களேன். இப்போ சரத்குமார் கட்சிங்கிறது ஒண்ணு கிடையாது. இப்போ விஜயகாந்த் கட்சி, இப்போ விஜயகாந்த் கட்சிக்கான ஒரு அங்கீகாரம்ங்கிறது வந்து இப்போ விஜயகாந்த்ங்கிற ஒரு தனி மனிதர் அவர் ரீசெண்டா போன சில மாதங்களுக்கு முன்பு அவர் வந்து நம்ம எல்லாம் அவரை வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது பாயிண்ட்.
எஸ்.
அப்படி இருக்கும்போது அது தொண்ணூறு நாளுக்குள்ள ஒரு வேளை அது நடந்திருந்தா எலெக்ஷனுக்குள்ள அதோட ரிசல்ட் வேற மாதிரி இருந்தது. தொண்ணூறு நாளை தாண்டி போனதுனால அந்த ரிசல்ட் அது டஃப் ஃபைட்டுங்கிறது ரெண்டு ஆஸ்பெக்ட்டுங்க.
எப்பவுமே டஃப் ஃபைட் குடுத்த மாரி தானே நம்ம பார்த்தோம். Toughest fight.
ஒண்ணு அதனால, ரெண்டாவது இந்த கம்யூனிட்டி ஓட், அதுவும் வந்து மைனாரிட்டி லிங்குவிஸ்டிக் ஓட்டு அவங்களுக்கான ஒரு கம்யூனிட்டி சப்போர்ட் அவங்களுக்கு அந்த ஏரியால இருக்கு. இதெல்லாமும் ஃபேக்டர்ஸ் இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி வந்து வந்து காஸ்ட் ரிலீஜியன் மட்டும் இல்லை, இதையெல்லாம் தாண்டி இந்த மைனாரிட்டி லிங்குவிஸ்டிக் இந்த மாதிரி பல பல சில பல அந்த கால்குலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
Okay. Things are there. Okay.
அதே ஸோ அதெல்லாம் அதெல்லாமும் இருக்குங்கிறது அதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் இதெல்லாம் வந்தது. அதனால இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பால் கேம் ஆல்டுகெதர். இதை வந்து நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். So anyway we will see what needs to be done. இது வரும் நாட்கள் எப்படி இருந்தாலும் என்ன, நமக்கும் நமக்கும் டாபிக் வேணும்ல, விவாதிப்போம்ல தொடர்ந்து.
முக்கியமான மூன்று கட்சிகள மிஸ் பண்றீங்க. சுருக்கமா உங்களுடைய எனக்கு அந்த இதுவும் எனக்கு வேணும்.
என்ன என்ன எந்த மூணு கட்சிகள்?
திமுக, அதிமுக, பாஜக.
திமுக, அதிமுக. திமுக ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவங்க அதே இதை வந்து இந்த முன்னெடுப்பை தான் தொடர்ந்து.
கூட்டணியில எதுவும் மாற்றம் ஏற்படுமா சார்? திமுக கூட்டணியில. Is there any possibilities?
எனக்கு எனக்கு தெரிஞ்சு எயிட்டி பர்சன்ட் சான்சஸ் இல்லை. இது வந்து இருக்கும், தள்ளு முள்ளு கொஞ்சம் இருக்கும், just for the seat sharing மற்ற விஷயங்களுக்கெல்லாம் இருக்கலாம். வந்து பொதுவாக இருக்கிற காரணம் என்னன்னா, டெல்லியில இருக்கக்கூடிய இந்த ஐஎன்டிஏ கூட்டணி அப்படின்னு நீங்க ஒண்ணு எடுத்தீங்கன்னா அதுல வந்து திமுகக்கான ஒரு முக்கியமான ஒரு இதை வந்து காங்கிரஸ் வந்து கொடுத்துருக்கு.
ம்.
காங்கிரஸ் தலைமையுடன் அவங்களுக்கு அந்த ஈக்குவேஷன் இருப்பதுனால இப்ப நீங்க பாஜக அதிமுக அந்த ஈக்குவேஷன் கிடையாது, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது.
இருக்கு.
தலைமையோட நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்போ அந்த அந்த ஃபங்க்ஷன்ல இல்லாதவங்க எல்லாம் இப்போ இருக்காங்க சப்போர்ட்ல. அன்னைக்கு மீட்டிங்ல அந்த இதுல இருந்தவரும் இன்னைக்கு இல்லை. ஸோ அதனால எதுவும் நடக்கலாம் இல்லையா?
இன்னைக்கு இல்ல. ஓகே.
இந்த மாதிரியாக ஒரு டிஃப்ரெண்ட் டைனமிக். ஏன்னா ஸ்டேட்டு ஸ்டேட்டோடைய எலெக்ஷன் ஃபைட்டிங்க்கும் நீங்க வந்து பாராளுமன்ற ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு போற பக்கத்துல ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க வந்து எம்எல்ஏ எலெக்ஷன்ல கொடுக்குற பணத்துக்கும் அதுக்கு ஓட்டுக்கு கொடுக்குற காசுக்கும் நீங்க எம்பி தேர்தலுக்கு கொடுக்குற ஓட்டுக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சது வந்து ஒரு மூணு மடங்கு டிஃபரன்ஸ், நாலு மடங்கு டிஃபரன்ஸ் இருக்கு.
சொல்லுங்க சார்.
அப்போ இத்தனைக்கும் உங்களுக்கு எம்பிங்கிறது எத்தனை பாராளுமன்ற இதுல வந்து எத்தனை சட்டசபை தொகுதிகளை ஒதுக்கி உள்ளடக்கியதா இருக்கு, அதுக்கு கம்மி. ஆனா இது சின்ன ஏரியா, ஆனா இது ஸ்பெண்டிங் ஜாஸ்தி.
ஆறு ஆறு தொகுதிகள வச்சிருக்கக்கூடிய ஒரு எம்பிக்கு இவ்வளவு தானான்ற.
ஆஹ் மன்னிக்கணும்,
அதான் சார். ஆறு தொகுதிகள் உள்ளடக்கிய ஒரு எம்பிக்கு அந்த அந்த வேல்யூ மனி வேல்யூன்றது வேற மாரி பிளே ஆகுது.
அந்த வேல்யூ வேற. அதே அது கிட்டத்தட்ட ரெண்டுத்தையும் கணக்கு போட்டு பார்த்தா ஸ்பெண்டிங்கிறது வந்து எம்எல்ஏ ஒரு தொகுதிக்கு செய்வதும் எம்பி இந்த ஆறு இதுக்கு வந்து சட்டசபை தொகுதிகளை உள்ளடக்கி அவரோட தொகுதிக்கு செய்வதும் கணக்கு போட்டு பார்த்தா மே மோரார்லெஸ் ஒரு மடங்கு ஒன் அண்ட் ஹாஃப் டைம்ஸ் தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு செலவுகள் அது தொடர்ந்து, ஏன்னா அது ஒரு டைனமிக்ஸே வேற. ஸ்டேட்டுன்னு வந்துட்டாக்கா ரீஜனல் பார்ட்டிஸ்க்கு அதுவும் குறிப்பா அவங்களுக்கு வந்து இது டிஃப்ரெண்ட் எலெக்ஷன் ஆல்டுகெதர். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இது இது வரும் நாட்கள்ல வந்து இன்னும் நிறைய சுவாரஸ்யங்கள்லாம் இருக்கு. ஸோ அவ்வளவுதான் சொல்லுவேன். அது வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா அளவுக்கு
நீங்க சொல்லும்போது அப்ப அது மேபி ஓ! இந்தியா லெவல்ல இருக்குன்றீங்க. ஓகே.
இருக்கு.
உங்களுடைய அனுபவத்துக்கும், உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
Thank you.